Hi friends, சூப்பராக ஈஸியாக குக்கரில் எப்படி சிக்கன் gravy செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா எண்ணெய் காய்ஞ்சது கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸில் வேலை முடிஞ்சிடும். வெங்காயத்தை கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வெங்காயம் வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருக்குங்க. எப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எந்த ஒரு டிஷ்ஷில் நீங்கள் சேர்த்தாலுமே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா அடி பிடிச்சிக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் கழுவுறப்ப நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்குங்க. அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். இன்றைக்கி நான் 1/2 kg chicken எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புத்தூள், எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல கார மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இப்போ நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனும் இந்த மசாலா தூள் எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி சூப்பராக மிக்ஸ் பண்ணி விடுங்க. எப்போ நீங்கள் குக்கரில் செஞ்சாலுமே தண்ணி கொஞ்சம் கம்மியாக விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும் இல்லையா கடாயில் செய்கிறப்ப. அப்போ குக்கரில் செய்கிறப்ப இன்னும் அதிகமாக தண்ணி விடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக விடுங்க. சூப்பரான டேஸ்ட்டான சிக்கன் gravy ரெடி ஆகிடும். இப்போ நல்ல ஒரு பபுள்ஸ் வருது இல்லையா, சிக்கன் தண்ணி ஊற்றி வெந்த பிறகு சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு விசில் போட்டு 2 விசில் விட்டுருங்க. சூப்பராக சிக்கன் பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இந்த சிக்கன் கிரேவியை chapati, puri, parotta, dosa, normal white rice, அதுக்கப்புறம் கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம், அது கூடலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப தேவையான பொருட்களும் நம்ம சேர்க்கலை. வீட்டில் உள்ள பொருள் வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப சேர்த்துறாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ குக்கர் வச்சு 2 விசில் விடுங்க போதும். இப்போ 2 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். சூப்பரான எம்மியான சிக்கன் gravy ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.